விவசாயோட நெல் வயல்ல ஒரு செட்டுக்குருவி கட்டி குஞ்சு பொறிச்சு வாழ்ந்துச்சான் வெளியூர்ல இருந்து ஒரு இருபது ஆளுங்களை வர வச்சு அறுவடை தன்னோட மனைவி கிட்ட பேசிக்கிட்டே போனாராம் அதை கேட்டுக்கிட்டு இருந்த குஞ்சுங்க தாய்க்குருவி வந்த உடனே அழுதுகிட்டே விஷயத்தை சொல்லி தாய்க்குருவி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்திச்சான் அஞ்சு ஆறு நாள் கழிச்சு வழக்கம் போல தாய் குருவி இறதடி வெளியே போன சமயத்துல அந்த விவசாயம் அவங்க மனைவியும் வந்தாங்களாம் நெல் நல்லா முத்திருக்கு இதுக்கு மேல வெளியூர் ஆளுங்களை நம்பி பிரயோஜனம் இல்ல நம்ம ஊர்லயே ஒரு பத்து பேரை வச்சு அறுவடை பண்ணலான்னு பேசிக்கிட்டே போனாங்களாம் அத கேட்ட குஞ்சுங்க தாய் குருவி வந்த உடனே அழுதுகிட்டே சொல்லிச்சான் அப்பவும் அந்த தாய் குருவி கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்தி தூங்க வச்சுச்சான் திரும்ப ஒரு அஞ்சு நாள் கழிச்சு விவசாயம் அவங்க மனைவியும் வந்து இதுக்கு மேல நெல் அறுக்காம விட்டா எல்லாம் வீணா போயிடும் வெளியாளுங்களை நம்பி பிரயோஜனம் இல்ல நடக்கிறது நடக்கட்டும் நாளைக்கு நம்மளே இறங்கி அறுத்துடலாம்னு பேசிக்கிட்டே போனாங்களாம் தாய் குருவி வந்தப்போ குஞ்சுங்க இந்த விஷயத்த சொல்லிச்சுங்களா தாய் குருவி பதட்டமாகி நம்ம உடனே இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போகணும்னு சொல்லிச்சான் குஞ்சுகம் புரியாம பாத்துச்சான் அந்த தாய் குருவி சொல்லிச்சான் ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒருத்த மத்தவங்களை நம்பிக்கிட்டு இருக்க வரைக்கும் அந்த வேலை நடக்கவே நடக்காது எப்ப ஒருத்த தன்னை நம்பி நம்மளே இறங்கி செய்யலாம்னு முடிவுக்கு வந்துட்டானோ அதுக்கு மேல அந்த வேலை நடக்காம இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லித்தான்